எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இம்முறை நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இவர்களில் குறைநிரப்பு பட்டியலிருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று பேர் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயதை பூர்த்தி அடைந்தவர்கள் இம்முறை வாக்காளர்களாக தெரிவு செய்யப்பட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு செயற்பாடுகள் நடைபெற இருக்கின்றன. அந்த வகை அதற்கான வாக்களிப்பு வாக்காளருக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று தபால் நிலையங்களிலே கையளிக்கப்பட்டிருக்கின்றன. நாளை முதல் அதற்குரிய விநியோகம் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. விசேட விநியோகம் இம்மாதம் எட்டாம் தேதி மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதே வேளையிலே எங்களுடைய மாவட்டத்திலே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் விசேட தேவைக்குரிய வாக்காளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிலே நிரந்தர வலிமை இழப்புக்கு உட்பட்டவர் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு பேருக்கு தேர்தல் ஆணைக்குழுவிலிருந்து விசேட அடையாள அட்டை கிடைக்கப்பட்டு அது தற்போது கிராம அலுவலர் ஊடாக விநியோகப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே நாற்பத்தி ஒரு வாக்களிப்பு வாக்கெண்ணல் நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக தபால் மூல வாக்கெண்ணலுக்காக பதினான்கு வாக்கெண்ணல் நிலையங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. தபால் மூல வாக்களிப்பு இம்மாதம் நான்காம் தேதி தேர்தல் அலுவலகம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற உள்ளது. ஐந்தாம் ஆறாம் தேதிகளிலே பிற அரச நிறுவனங்கள், பாதுகாப்பு படை அலுவலகங்களிலும் மற்றும் நான்கு ஆறாம் தேதிகளிலே போலீஸ் நிலையங்களிலும் வாக்களிப்பு தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற உள்ளது. இதற்கு மேலாக இதனை தவற விட்டவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இம்மாதம் பதினொன்று பன்னெண்டாம் தேதிகளிலே மாவட்ட செயலகத்திலே மீள் வாக்களிப்பு செயற்பாடும் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று பேர் தபால் மூல வாக்களிப்புக்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இத்துடன் இன்றைய நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே மொத்தமாக ஏழு முறைப்பாடுகள், தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இவை யாவும் சட்ட மீறல்களாக காணப்படுகின்றன. எந்த விதமான வன்முறை பதிவுகளும் மேற்கொள்ளப்படவில்லை.